குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவுடைய பார்வை Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் கிடைக்கிற நேரம் அற்புதமாக ஆரம்பம். இந்த மே மாதம் முதல் குரு உங்களுடைய பார்வையை அவர் பக்கம் இழுக்க போகிறார். நாம என்ன பண்றோம் அப்படிங்கிறத குரு பார்க்க போறார். நாம அவரை எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மீது அவர் பார்வையை திருப்புகிறார். அப்ப குரு தான் முதல்ல மனசுல இடம் பிடிக்கிறது, மத்தவங்க எல்லாம் அப்புறமா தான். அப்படிப்பட்ட குரு நம்ம மனசுல இப்ப இடம் பிடிக்க போறார். Play Tamil நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சி இந்த மே மாதம் முதல் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட திசை திருப்பங்களை ஏற்படுத்த போகுதுங்கிறத ஒவ்வொரு ராசிக்கு பார்க்க போறோம். என்னைக்குமே Play Tamil நேயர்கள் அனைவருக்குமே குருவுடைய பார்வை கண்டிப்பாக கிடைக்கும். அதுல குரு உங்க மனசுல இடம் பிடிக்க போறார். குருவுடைய மனசுல நீங்க இடம் பிடிக்க போறீங்க. பார்க்கலாமா? தெய்வ முயற்சியினால் மிகப்பெரிய இலக்கை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கும் சிம்ம ராசி அன்பர்களே, இந்த சிம்மத்திற்கு குரு பகவான் பதினோராம் வீட்டிற்கு வருகிறார். இதுவரைக்கும் இருந்த குரு பத்தாம் வீட்டுல பல சிரமத்தை கொடுத்துட்டார். பல சிரமத்தை கொடுத்துட்டார். எதிர்பார்க்காத வினைகள், எதிர்பார்க்காத இழப்புகள், எதிர்பார்க்காத கால நேர விரயங்கள். ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா விரயம் விரயம் விரயம், இதுதான் அதிகமா சிம்மத்துக்கு கொடுத்திருக்கார் குரு. அதை விட என்னன்னா, எதிர்பார்க்கிறது நமக்கு கிடைக்காம நம்மளை எதிர்பார்க்க வச்சுட்டாங்க. இதையும் நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். உண்மைதானே அது? நாம் எதிர்பார்த்தோம், அது நடந்திருக்கணும். ஆனா நம்மளை எதிர்பார்க்க வச்சுட்டாங்க. ஏன்னா நடக்க விடாம தடுத்துட்டாங்க. இப்படியெல்லாம் பல சோதனைகளை கடந்து இந்த குரு இப்போ உங்களை பதினோராம் இடத்துக்குள்ள வரும் பொழுது சிம்மத்துக்கு பல சாதனைகளை கொடுக்க போறார். மனசுல ஒரு பெரிய கிஃப்டா பெரிய கணக்கை ஒண்ணு போடுங்க. என்னைக்குமே நான் ஒண்ணு சொல்லுவேன் எல்லாருக்குமே, எதையுமே நீங்க பெரிய அளவுல யோசிங்க, உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு. சின்ன அளவுல யோசிச்சோம்னா நடக்காது, பெரிய அளவுல யோசிக்கணும். எங்க வீட்டுல ஒரு எயிட்டி ஃபைவ் இன்ச்சு ஒரு டிவி வாங்கணும்னு ஆசைப்பட்டேன்னா நான் ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சுக்காச்சும் டிவி வாங்கிடுவேன்.
நான் வாங்கும் போது எனக்கு ஒரு சின்னதாக ஒரு எல்இடி டிவி போதும் அப்படின்னா அது வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆக போகிறோம். எதுவுமே யோசிக்கிறதே பெரிய யோசி யோசனை தான். அப்ப சிம்ம ராசிக்கு பத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு வர்றார், லாபஸ்தானத்துக்கு வருகிறார். தொட்டது தொடங்க போகிறது, கெட்டது விலக போகுது. சிம்மம் தொடுவதெல்லாம் லாபம். பத்து ரூபாய் இது வரைக்கும் நீங்க விரயமா செலவு பண்ணிருக்கலாம், நேரத்தை விரயமாக்கியிருக்கலாம், உறவுகள் நம்மளை நீங்க எதிர்பார்த்து பேசின உறவு எல்லாம் நமக்கு ஆப்பு வச்சிருக்கலாம். ஆமா, சீப்பு வீட்டுல சீப்பு வச்சாங்கன்னா நல்லது, ஆப்பு வச்சா தலை வார போறோம், சீப்பு இல்லை தேடுறோம். அந்த நேரத்தில் ஒருத்தர் சீப்பு கொண்டு கொடுத்தான்னா சந்தோஷம். தலையெல்லாம் வாரிட்டு ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு ஒரு காரியம் நடக்க போகுதுன்னு நினைச்சு கனவோடு வீட்டை விட்டு வெளியில வரோம். இப்படி லைக் போடும்போது நமக்கு எப்பயுமே சந்தோஷமா இருக்கும். இப்படி போடுங்க லைக்கு, டிஸ்லைக் பண்ணுங்க, எவ்வளவு வருத்தம் இருக்கும். இப்படி தானே கடந்த காலம் நமக்கு எத்தனை டிஸ்லைக்கு, எத்தனை வருத்தம், எத்தனை ஆப்பு இல்லையா? நம்மெல்லாம் வந்து செல்போன்ல ஆப்பு இன்ஸ்டால் பண்ணிட்டு அன்இன்ஸ்டால் பண்றதை விட நமக்கு இந்த உறவுகளும் நெருக்கமானவர்களும் நம்மளை அப்பப்ப எப்ப இன்ஸ்டால் பண்றான் எப்ப அன்இன்ஸ்டால் பண்றானே தெரியாது. முத நாள் ராத்திரி பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரி உண்டான்னு பேசியிருப்பான். உங்களை மாதிரி உண்டா, நீ தான் எல்லாமே, நீ தான் என் குடும்பத்தை எடுத்து நடத்த போற, நீ எனக்கு ஒரு வரம் அப்படின்னு இருப்பான். புருஷனா இருக்கட்டும், பொண்டாட்டியா இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும். அதே மறுநாள் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை துரோகம்னு பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் விட அது வேற மாதிரி இது ஒரு துரோகமாயிடும். அப்படியே மாறி பேசுவான். இதையெல்லாம் கடந்து வந்திருக்கீங்க சிம்மராசிக்காரர்கள், ஒன்றும் சும்மாலாம் வரல. முதல் நாள் ராத்திரி பேசினவன் மறுநாள் காலையில இப்படி பேசுறான். அதுவும் டைரக்டா கூட பேச மாட்டான், இவர் தான் பேசினாருன்னு ஒருத்தன் வந்து நம்மள்ட்ட சொல்லுவான். அப்படி சொல்லியிருக்க மாட்டாருங்களே, நல்ல மனுஷனாச்சே. நம்ம சொல்லுவோம் சர்டிபிகேட்டு, நேத்து என்கிட்ட பேசினாருங்களே, அவர் இதுக்கு சம்மதம் சொன்னாருங்களே அப்படின்னுவோம். இல்லைங்க, அவர் தாங்க உங்களுக்கு ஃபர்ஸ்ட் விட்னஸ் அப்படின்னுவோம். ஆடா பாவி, முதுகுல குத்துறத கூட நெஞ்சிலேயே குத்திட்டு போயிடுவான். எவன் குத்துறான்னு கண்டுபிடிக்க முடியாது, இருட்டுல என்ன குத்திடுறான். அதான் நான் சொல்றது. இது இது மாதிரி தான் இவ்வளவு நாள் சந்திச்சிட்டோம். இப்ப பதினோராம் இடத்துக்கு வரோம். இப்ப குரு உங்களுக்கு ஒரு பிளான் போடுறாரு. ஏன்னா ஆல்ரெடி சிம்மத்துல மட்டும்தான் குரு நட்பு பெற்றிருப்பாரு. சிம்ம ராசியில வந்து எந்த கிரகமும் வேல்யூபிளா வராது. எந்த கிரகமும் சூரியனும் சூரியன் இருக்கிற இடத்துல வந்து குரு மட்டும்தான் வேல்யூபிளான கிரகம். அப்போ உங்களுக்கு வந்து சிம்மத்துல குரு நட்பு பெற்றிருக்கிறவர். அவர் இப்ப பதினோராம் வீட்டுக்கு வராரு.
இது வரைக்கும் உங்களை நெஞ்சில குத்துனவன், முதுகுல குத்துனவன், உங்களை அன்இன்ஸ்டால் பண்ணவன், ஆப்பு வச்சவன் எல்லாரையும் கண்ணுக்கு கொண்டு வந்துருவார். இந்த பாரு இவன்லாம் இவனெல்லாம் என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோ அப்படின்னுவார். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல சான்ஸ். துரோகிகளையும் கெட்டவர்களையும் நயவஞ்சகர்களையும் இனம் கண்டு கொள்ளக்கூடிய நேரம். ஆனா உங்களுக்கு வரக்கூடிய பொறுப்புகள், உங்களுக்கு வரக்கூடிய வருமானங்கள், உங்களுக்கு வரக்கூடிய வசதிகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நேரம். ஏன்னா பதினோராம் இடத்துல குரு இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்க போறாரு. இப்பயே நீங்க பழைய மாதிரி தாங்க, எங்க அண்ணனுக்கு கொடுக்குறேன், எங்க தம்பிக்கு கொடுக்குறேன், என் ஸ்டாஃபுக்கு கொடுக்குறேன், எனக்கு தெரிஞ்சவருக்கு கொடுக்குறேன், வேண்டாம். உங்களுக்கு போவன்னா நிறைய இருக்கா, பேங்க்ல போட்டு வைங்க, அது பணமா இருக்கட்டும். அப்புறம் மற்றதெல்லாம் பேங்க்ல எப்படி போடுறது? பேங்குங்கிறது என்னன்னா பணம் போடுவதற்கு ஒரு பேங்க்னா புண்ணியத்தை போடுவதற்கும் ஒரு பேங்க் இருக்கு. இந்த புண்ணியம் பண்ணியிருக்கோமா, அந்த புண்ணியத்துக்கு உடனடியாக நம்ம பிராயச்சித்தம். ஒரு ஒரு எம்எல்ஏவை பார்க்குறோம், இல்லை ஒரு சிஎம் நமக்கு ரொம்ப ஃப்ரெண்டாக இருக்காருன்னு வச்சுப்போமே, ஃபர்ஸ்ட் டைம் அவரை மீட் பண்ணோன்னே அண்ணா எனக்கு இதெல்லாம் வேணும்னு சொல்லிடக்கூடாது. அவர் கேட்காரு, என்ன உனக்கு வேணும் சொல்லு அப்படின்னுவார். ஒன்றும் வேணாம், நல்லா இருங்க, நான் நேரம் வரும்போது கேட்குறேன். அதுதான் நட்புக்கு அழகு. ஒன்றும் வேணான்னு சொல்லிடக்கூடாது, நான் உன்கிட்ட எதுவுமே எதிர்பார்க்கலன்னு சொல்லிடக்கூடாது, நான் நேரம் வரும்போது கேட்குறேன்னு சொல்லி வைக்கணும். இப்போ குரு அதுதான் புண்ணியம். நீங்க பண்ற புண்ணியத்திற்கு இந்த பதினோராம் இடம் சிறப்பு லாபஸ்தானம். நீங்க பண்ண புண்ணியம் லாபத்தை கிடைக்கும். இது வரைக்கும் உங்க லைஃப்ல அவமானமாக இருந்த எல்லா விஷயமும் வெகுமாக வெகுமானமா மாறப்போகுது. வெகுஜன மக்களோடு நல்ல நட்பு கிடைக்கும். யாரெல்லாம் எதிர்த்தார்களோ அவர்களெல்லாம் ஒன்றிணைய போறார்கள். உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்க போகுது, பரிசுகள் கிடைக்க போகுது, உங்களை உயர்த்தி பார்க்க போறாங்க. குடும்பத்துல சந்தோஷம் கிடைக்க போகுது, கணவன் மனைவி உறவுல நிம்மதி கிடைக்க போகுது. பெரும்பகுதி சிம்மராசிக்காரவங்க வாழ்க்கையில கணவன் மனைவி உறவு தான் கஷ்டத்தை கொடுக்கும் எப்பயுமே. எல்லா உறவுகளுக்கிட்டையும் நல்ல பேர் எடுக்கிற சிம்மராசி ரெண்டு உறவுகிட்ட கஷ்டப்படும். ஒன்னு சகோதரன் சகோதரி, இன்னொன்னு மனைவி கணவன். இந்த ரெண்டு உறவு, இந்த சகோதரன் சக சகோதரியில அப்பா அம்மாவும் சேர்ந்துருவாங்க. அப்பா அம்மா சகோதரன் சகோதரி கிட்ட கஷ்டப்படும் சிம்மராசி. பொண்டாட்டி கிட்ட சந்தோஷமா இருக்கும், புருஷன்ட்ட சந்தோஷமா இருக்கும். புருஷன்ட்ட சந்தோஷமா இருந்து பொண்டாட்டிகிட்ட சந்தோஷமா இருக்கு இல்லை அப்படின்னா அப்பா அம்மாட்ட சந்தோஷமா இருப்பாங்க. இந்த சிம்மராசிக்கு ஒண்ணு கிடைக்கும், ஒண்ணு கிடைக்காது.
இப்படிப்பட்ட இந்த சிம்மராசிக்கு இப்ப எல்லாருமே உங்க உதவியை தேட போறாங்க, உங்க உதவியை நாட போறாங்க. சோ லாபத்துல குரு வந்து உங்களுடைய ஒரு வார்த்தைக்காக, உங்களுடைய ஒரு செயலுக்காக மற்றவர்கள் காத்து கொண்டிருக்க போறாங்க. வெயிட்டிங் லிஸ்ட்ல மற்றவங்களை வைக்கிற நேரம் உங்க வாழ்க்கை உயர்ற நேரம். தொண்ணூறு சதவிகிதம் அல்ல, தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் சிம்மத்திற்கு இது லாபமான நேரம். குரு உங்களுக்கு கொட்டி கொடுக்கிறார். உங்கள் வாழ்க்கையில நீங்க இப்ப தட்டி கேட்கலாம், எனக்குள்ள உரிமை எனக்கு குடுன்னு நீங்க கேட்கலாம். இனிமே உங்களை யாரும் ஏமாத்த முடியாது. நீங்க ஏகாந்தமா ஜெயிச்சு வரக்கூடிய நேரம். Play Tamil நேயர்களே, குரு சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.